Welcome to Tamil Hidden Mystery. உலகத்தில் நல்லதும் கெட்டதுமான சக்திகள் இருப்பது பழங்கால நம்பிக்கை. ஆனால் ஒரு புத்தகம் மட்டும் மனிதர்களை நூற்றாண்டுகளாக பயமுறுத்திக் கொண்டிருக்கிறது என்றால் நம்புவீர்களா? உலகில் இறைத்தன்மை மற்றும் அதற்கு எதிரான தீய சக்திகள் என்ற இரு வேறு இயக்கங்கள் உண்டு என்பது அனைவரின் கருத்து. விடை தெரியாத பல மர்ம முடிச்சுகள் கொண்ட வரலாற்று இடங்கள், நபர்கள் மற்றும் சம்பவங்கள் நம்மை வியக்க வைப்பதுண்டு. அமானுஷ்யமான பல நிகழ்வுகளை வாழ்வில் ஒருமுறையாவது நாம் கேள்விப்பட்டிருப்போம். தற்போது டெக்னாலஜி பெருகி வந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் மற்றும் நம்பிக்கைகளுக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. இது உண்மையா அல்லது பொய்யா என்பதை ஆராய்வதை விட இதில் உள்ள சுவாரஸ்யங்களை நாம் அறிந்து வியக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Codex Gigas அல்லது Devil's Bible என அழைக்கப்படும் ஒரு புத்தகம் மனித நாகரிகத்தின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்றாகும். 13ஆம் நூற்றாண்டில் செக் குடியரசில் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படும் இந்த புத்தகம் தனது பிரம்மாண்டமான அளவு, அழகிய கையெழுத்து மற்றும் அதை சுற்றியுள்ள மர்மமான கதைகள் ஆகியவற்றால் உலகெங்கிலும் உள்ளவர்களை ஈர்த்துள்ளது. இந்த புத்தகம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? ஸ்வீடன் நாட்டின் நேஷனல் லைப்ரரி அது. 1858ஆம் வருடத்தில் ஒரு நாள் இரவு அனைவரும் சென்று விட்டார்கள் என்று நினைத்து அதன் காவலாளி லைப்ரரியன் கதவுகளை பூட்டிவிட்டு சென்றுவிட அங்கு பணிபுரிந்த லைப்ரரியன் உள்ளே மாட்டியிருக்கிறார். அடுத்த நாள் அவரை காணவில்லை என்று லைப்ரரியை திறந்து பார்க்க அவர் மனநிலை பாதித்தவராக பயந்து நடுங்கி ஒரு மேஜை அடியில் பதுங்கியிருந்துள்ளார். பின் மருத்துவர்களின் கண்காணிப்பில் தேறியவர் அன்று இரவு நடந்ததை சொல்கிறார். லைப்ரரியில் இருந்த Codex Gigas எனும் புத்தகம், அதாவது Devil's Bible எனப்படும் மிகப்பெரிய புத்தகம், திடீரென அந்தரத்தில் சுழன்றதாகவும் அதை சுற்றி லைப்ரரியில் இருந்த புத்தகங்கள் சுற்றியதாகவும் அதை பார்த்து பயந்து போய்தான் மேஜையடியில் பதுங்கியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இது மிகப்பெரிய செய்தியாகியது. Codex Gigas எப்படி உருவானது என்பது இன்று வரை மர்மமாகவே உள்ளது. இந்த புத்தகம் 320 பக்கங்களை கொண்டது. ஆனால் இப்போது 310 பக்கங்கள் மட்டுமே உள்ளது. மீதம் 10 பக்கங்கள் அதிலிருந்து கிழித்து மறைக்கப்பட்டுள்ளது. அந்த 10 பக்கங்கள் தீய சக்திகளின் தலைவன் லூசிஃபரை வரவழைக்கும் குறிப்புகளை உள்ளடக்கியதாக இருந்திருக்கலாம். அதனால் அது மறைத்து வைக்கப்பட்டுள்ளது என்பதை ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதோடு இந்த புத்தகம் ஒரு மனிதனால் எழுதப்பட வாய்ப்பே இல்லை என்பதையும் உறுதியாக கூறுகிறார்கள். அதற்கான காரணம், இந்த புத்தகத்தின் 310 பக்கங்களிலும் ஒரே மாதிரியான கையெழுத்து இருக்கிறது. மனிதனின் கையெழுத்து வயது, மனநிலை, கால சூழலுக்கு தகுந்தாற்போல் வேறுபட்டிருக்கும். ஆனால் இது ஒரே மாதிரியாக அச்சிடப்பட்டது போல் எழுதப்பட்டிருக்கிறது. இதுவே இந்த புத்தகத்தை மனிதனால் எழுதப்படாததை உறுதி செய்கிறது. அதாவது இந்த புத்தகம் ஆரம்பித்து முடிக்க கிட்டத்தட்ட மனிதனின் ஆயுளில் 75 வருட காலங்கள் தேவைப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு கரடுமுரடான கஷ்டப்பட்டு உருவாக்கும் புத்தகமாக இது அமைந்திருக்கிறது. அப்படி இருக்க இதை ஒரு மனிதனால் நிச்சயம் உருவாக்கியிருக்க முடியாது.
மனிதனால் எழுதப்பட்டிருந்தால் அதில் கையெழுத்து அங்கங்கே மாறுபட்டிருக்கும். அதோடு இந்த புத்தகம் மனித சக்தியை மீறிய சிந்தனைக்கு உள்ள வார்த்தைகளை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கிறது. இதில் இருக்கும் வரைபடம் கூட மனிதனிடம் இருக்கும் அரக்கத்தனத்தை தூண்டும் விதமாகவே இருக்கிறது. அதோடு புனித நூல்களை எதிர்க்கும் விதமான வார்த்தைகளும் இதில் அதிகம் காணப்படுகிறது. இந்த புத்தகத்தில் பெரும்பாலும் பைபிள் மற்றும் பிற கிறிஸ்தவ மத நூல்களின் பகுதிகள் உள்ளன. இதில் சில வரலாற்று நிகழ்வுகள், அறிவியல் குறித்த குறிப்புகளும் உள்ளன. ஆனால் இந்த புத்தகத்தின் மிகவும் பிரபலமான பகுதி அதில் உள்ள சாத்தானின் பெரிய ஓவியமாகும். இந்த ஓவியத்தில் சாத்தான் மிகவும் விவரமாக வரையப்பட்டிருக்கும். சாத்தானின் உடல் முழுவதும் மனிதர்களின் உடல் உறுப்புகள் மற்றும் விலங்குகளின் உடல் உறுப்புகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. புத்தகம் என்று நாம் சாதாரணமாக குறிப்பிடும் Codex Gigas உண்மையில் 2 பேர் தூக்கக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமான புத்தகம். 91 சென்டிமீட்டர் உயரம், 50.5 சென்டிமீட்டர் அகலம், அத்துடன் 75 கிலோ எடை கொண்ட மிக பிரம்மாண்டமான இந்த புத்தகத்தின் பக்கங்கள் வெறும் காகிதங்களால் வடிவமைக்கப்படவில்லை என்பது வியப்பு. கிட்டத்தட்ட 1600 கழுதைகளின் தோலை இதன் பக்கங்களாக்கி அதில் பைபிள் எழுதப்பட்டுள்ளது. இந்த உலகத்தில் வேறு எதிலும் இல்லாத கருத்துக்களை கொண்டதாகவும் இந்த புத்தகம் பிரதிபலிக்கிறது. ஆக மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்திகளை இந்த புத்தகத்தை உருவாக்கி எழுதியிருக்க முடியும் என்பது ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி செய்த அனைவருக்குமே இந்த புத்தகம் எப்படி உருவாக்கியிருக்கும் என்ற மர்மத்தை அறிய ஆவலாக இருந்தார்கள். அதற்காக பல இதிகாச கதைகளை படித்து இந்த புத்தகம் பற்றிய குறிப்பு எங்காவது ஏதாவது ஒரு இடத்தில் கூறப்பட்டிருக்கிறதா என்று ஆராய ஆரம்பித்தார்கள். அதில் இந்த புத்தகத்தோடு ஒத்துப்போகும் சில கதைகள் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. Devil's Bible என்ற பெயர் Codex Gigas நூலை சூழ்ந்திருந்த நூற்றாண்டுகள் பழமையான ஒரு புராணக் கதையிலிருந்து உருவானது. அந்த கதைப்படி இந்த பெரிய கைப்பிரதி ஒரு மரண தண்டனைக்கு உள்ளான ஒரு துறவியின் கடும் முயற்சியின் விளைவாக உருவாக்கப்பட்டது. அவரது தவறுகளுக்காக சுவரில் உயிரோடு அடைக்கப்படுவதற்கான தண்டனை விதிக்கப்பட்ட அந்த துறவி தன்னை அந்த பயங்கர நிலைமையிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள சாத்தானுடன் ஒப்பந்தம் செய்ததாக புராணம் கூறுகிறது. தனது சுதந்திரத்திற்கு மாற்றாக மனிதர்கள் அறிந்த அனைத்து அறிவையும் கொண்ட ஒரு நூலை உருவாக்குவதாக அவர் உறுதியளித்தார். புராணத்தின்படி அந்த துறவி இந்த அசாதாரண பணியை ஒரே நாத்திரில் முடித்துவிட்டார். அதை முடித்த சாத்தானே வந்து அவருக்கு உதவியதாக கூறப்படுகிறது. இந்த அசுர உதவியின் அடையாளமாக நூலில் சாத்தானின் ஓவியம் ஒன்றையும் அவர் சேர்த்ததாக நம்பப்படுகிறது. மிகவும் தெளிவான மற்றும் அச்சத்தை ஏற்படுத்தும் அந்த சாத்தான் படமே Codex Gigas நூலை இன்னும் மர்மமயமாகவும் அதிசய மர்மமாகவும் காட்டுகிறது. ஆனால் பலர் இதை சாத்தானே தான் கைப்பட எழுதியதாக நம்புகின்றனர். இதில் உள்ள Codex Gigas கலைப்பணிகள் மத சின்னங்களும் அதில் எதிர்பாராத வகைமை கொண்ட சில விசித்திரங்களும் இணைந்து நெய்யப்பட்ட ஒரு அலங்கார சட்டகமாக திகழ்கின்றன. பல இடங்களில் பிரகாசமான நிறங்களாலும் செறிந்த அலங்காரத்தாலும் அழகுபடுத்தப்பட்ட முதற்பொருள் எழுத்துக்கள் ஒவ்வொரு புதிய பகுதிக்கும் அறிமுகமாகின்றன. ஆனால் இந்த புத்தகத்துக்கு புகழை தந்த முக்கிய அம்சம் முன்பு குறிப்பிட்டப்பட்ட டெவில்ஸ் ஓவியம்தான். அந்த ஓவியம் சாத்தானின் அதிர்ச்சியூட்டும் உயிரோட்டமான உருவாக்கம். மதப்பொருள் கண்டங்களினால் நிரம்பியுள்ள இந்த பெரிய இதழில் அந்த ஓவியம் மிகுந்த முரண்பாடாக இடம்பெற்றுள்ளது. கூர்மையான கண்கள், பயமுறுத்தும் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன், அசிங்கமான உடல் அமைப்பு ஆகியவற்றுடன் வரையப்பட்டிருக்கும் அந்த உருவம் கோடெக்ஸ் கிகஸின் மர்மமான காந்தத்தை மீண்டும் மீண்டும் உணர்த்தும் காலத்தால் அழியாத சின்னமாக விளங்குகிறது.
இதன் பின்னால் உள்ள மர்மங்களை பலர் ஆராய்ந்ததின் விளைவாக சில விஷயங்கள் பொதுமக்கள் கவனத்துக்கு வந்துள்ளது. ஆனால் இது அனைத்தும் யூகங்களின் அடிப்படையில் இருக்கலாம் என்பது ஒரு சாரத்தார் கருத்து. அப்படி என்ன ஆய்வுகளின் முடிவுகள்? முதலில் அந்த புத்தகம் எங்கிருந்து வந்தது? 1600வது வருடத்தில் 30 வருட போர் என யூரோப்பிய தேசத்தில் ஒரு போர் நடைபெற்றது. கேத்தலிக் மதத்தை பரப்பும் போரில் இந்த போர் 30 வருடம் தொடர்ந்து நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. அப்போது யூரோப்பிய தேசம் தனது பலத்தை இழந்து பல புது நாடுகளாக பிரிந்திருக்கிறது. இந்த தருணத்தில் ஸ்வீடனின் ராணுவம் பிராக் என்ற இடத்தில் இருந்த கிறிஸ்துவ சாமியார்கள் வைத்திருந்த பொருட்களை எடுத்து சென்றார்கள் எனவும், அதிலிருந்து ஒரு பொருள்தான் இந்த சாத்தானின் பைபிள் என்று சொல்கிறார்கள். இதை எடுத்து சென்ற ஸ்வீடன் ஆர்மி தனது நாட்டின் நேஷனல் லைப்ரரியில் இதை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது என்கிறார்கள். இந்த சாத்தானின் பைபிள் ஸ்வீடன் வந்ததிலிருந்து ஏற்பட்ட பல சம்பவங்கள் பலருக்கும் அச்சத்தையே தந்திருக்கிறது. உதாரணமாக 1967 ஸ்டாக்ஹோம் நகரில் நிகழ்ந்த தீ விபத்தில் லைப்ரரியில் உள்ள புத்தகங்களும் தீப்பிடிக்க யாரோ சிலர் இந்த புத்தகம் எடுத்து மாடியிலிருந்து வீசியுள்ளனர். அப்போது இருவர் இந்த புத்தகத்தின் மூலம் மரணமடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி மேலும் அங்கு தீ விபத்து நடந்துள்ளதாக புரிவிக்கின்றனர். அதில் ஒன்றுதான் லைப்ரேரியன் சொன்னதும். தற்போது எந்த அமானுஷ்ய சம்பவங்களும் நடைபெறவில்லை எனினும் இதை எழுதிய விதம் பற்றிய தகவல்கள் இன்னும் தெரியவில்லை. எது எப்படியோ இது போன்ற மர்ம முடிச்சுகள் பலரது கற்பனைகளுக்கு தீனி போடுவதுடன் அதை கேட்கும் நமக்கும் சுவாரஸ்யமாக உள்ளது எனலாம். இன்று இந்த கைநூல் மனித வரலாற்றின் ஒரு பொக்கிஷமாகவும் இன்னும் ஆச்சரியமும் ஆவலையும் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும் ஒரு அரிய நினைவுச் சின்னமாகவும் மதிக்கப்படுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமாக வீடியோக்களுக்கு வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.